நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் PhD பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போ சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப்பில் செலக்ட் ஆகியிருக்கேன். இதில் வந்து எனக்கு மாதம் 25,000 ரூபாய் ரிசர்ச்சுக்காக கொடுக்குறாங்க. இந்த ரிசர்ச் தொகை எங்களுக்கு வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்காகவும் எங்களுக்கு பேப்பர் பப்ளிகேஷன் இதுக்கெல்லாமே எங்களுக்கு வந்து மாதம் மாதம் கொடுக்குற போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிசர்ச்சில் வந்து எங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது புது ஸ்கீமாக தான் இருந்தது. சரி, அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் பண்ணோம். பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இன்டர்வியூ பண்ணிவிட்டு எங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் பண்ணுறவங்க ஃபுல் டைமில் பண்ணுறவங்க சேலரி இல்லாமல் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ரிசர்ச் ஃபெலோஷிப் எங்களுக்கு கிடைக்கிறதுனால இது வந்து எங்களுக்கு வந்து ரிசர்ச்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் ரிசர்ச் பண்ணும்போது நிறைய செலவுகள்லாம் வரும். அந்த செலவுகளெல்லாம் நாங்கள் வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். எங்களுக்கு ஸ்காலருக்கு வந்து ஜேர்னல் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப் வந்து புதுசாக ஆரம்பித்த ஸ்கீமு. இது வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் வந்து தெரியாது. இந்த ஃபுல் டைமில் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஊக்கத்தொகை கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இப்போ வந்து கவர்மெண்ட்லேயே இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கனால எல்லாருமே இந்த PhD வந்து பண்ணறதுக்கு ஹெசிடேட் பண்ணாமல் ஊக்கத்தொகையோட ரிசர்ச் பண்ணலாம்.